இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து இலங்கையின் புதிய அரசாங்கம் தெளிவுபடுத்தல்களை தெரிவித்திருக்கிறது. கடந்த வார ஆரம்பத்தில் இலங்கையின் ஜனாதிபதி anura kumara dissanayake தமது முதல் விஜயத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்தார். இதன் போது அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தீர்க்கமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார். இந்த பேச்சுவார்த்தைகளின் முழுமை உள்ளடக்கம் வெளியாகாத நிலையில் இரண்டு அரசாங்கங்களும் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் இலங்கை அரசு சேவலர்களை பயிற்றுவிப்பது தொடர்பான ஒப்பந்தமும் இரட்டை வரி விதிப்பு தொடர்பான தவிர்த்தல் ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏனைய பிரச்சனைகள், அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கடற்றொழிலாளர் பிரச்சனை, பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம், இலங்கை இனப்பிரச்சனை மற்றும் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்புகள் உட்பட்ட பல பிரச்சனைகளும் இந்த விடயத்தில் பேசப்பட்டனவா என்பது குறித்து இந்தியாவும் இலங்கையும் தமது கூட்டறிக்கையில் எதனையும் தெளிவுபடுத்தவில்லை. இந்த நிலையில் தற்போது அந்த விடயங்கள் தொடர்பாக எதிர்க்கட்சிகளும் ஏனைய தரப்புகளும் எழுப்பி வரும் கேள்விகளுக்கு இலங்கை அரசாங்கம் பதில் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தம் என்பது இலங்கையின் அரசியலமைப்பில் ஒரு முக்கியமான அம்சம் என்பதன் கருத்தை கொண்டு அதனை பற்றி இந்தியாவுடன் பேசுவதை தாம் தவிர்த்து விட்டதாக இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. பதிமூன்றாவது திருத்தம் என்பது இலங்கையின் அரசியலமைப்புக்குள் இணைக்கப்பட்டுள்ள சட்டம் என்ற வகையில் அதனை முழுமையாக அமுல்படுத்துவது அவசியம் என்ற அர்த்தத்தையே இலங்கை அரசாங்கம் இதன் மூலம் எடுத்து இருக்கிறது. மறுபுறத்தில் கடற்றொழிலாளர் பிரச்சினை குறித்து இந்திய அரசாங்கத்துடன் பேசப்பட்ட தொடர்பாக இதுவரை இலங்கை அரசாங்கம் எதனையும் தெரிவிக்கவில்லை. என்றாலும் சுமூகமான விடயங்கள் இந்த விடயத்தில் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதிப்பாட்டை இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எனினும் மனிதாபிமான செயற்பாடுகள் இந்த விடயத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் இலங்கை அரசாங்கம் உறுதியாக இருக்க வேண்டும் என இந்திய அரசாங்கம் வலியுறுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சீனாவின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவது தொடர்பான பிரச்சனையும் இந்திய பேச்சுவார்த்தையின் இடம்பெற்றிருந்ததா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இது தொடர்பாக தேசிய கொள்கை ஒன்றை வகுப்பதற்கு தமது அரசாங்கம் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படங்கள் தற்போது அதிகமாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. இதற்கு காரணம் அவர் தமது தாயார் அனுமதிக்கப்பட்டுள்ள அரச வைத்தியசாலை ஒன்றில் அவரை சென்று பார்த்து நலம் விசாரித்த புகைப்படங்களே தற்போது இவ்வாறு அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றன. வழமையாக இலங்கையை பொறுத்தவரையில் உறவினர்கள் சுகவீனம் அடையும் போது அவர்கள் தனியார் மருத்துவமனையிலேயே வைக்கப்பட்டு பராமரிக்கும் நிலைமை அரசியல்வாதிகள் மத்தியில் இருந்து வந்தது. என்றாலும் கூட anura kumara dissanayake ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட தமது தாயாரை அரச வைத்தியசாலையில் வைத்து பராமரிக்கும் ஒரு புகைப்படமே தற்போது இந்த சமூக ஊடகங்களின் அதிக கவனத்தை பெறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனினும் இந்த விடயத்தில் பல்வேறு தரப்பினரும் அவருடைய பாதுகாப்பு குறித்து எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றனர். பலஸ்தீனியத்தில் பொதுமக்கள் கொலையுடன் தொடர்பட்ட இஸ்ரேலிய ராணுவ உறுப்பினர் ஒருவர் இலங்கைக்கு வந்துள்ளதாக கூறப்படும் செய்தி தொடர்பில் தமது எதிர்ப்பை காட்டும் முகமாக இலங்கையில் நேற்று எதிர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னால் இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பின்னர் முஸ்லிம் அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றன. எனினும் குறிப்பிட்ட ராணுவ உறுப்பினர் இலங்கை வந்திருந்த போதும் அவர் இஸ்ரேலிய தரப்பின் அறிவுறுத்தலின் பேரில் உடனடியாகவே நாட்டிலிருந்து வெளியேறிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.